ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம் தான். இந்த மாதம் நிறைய கோயில் திருவிழா நடக்கும். அதுவும் இல்லாமல் வீட்லேயுமே நிறைய பூஜைகள் பண்ணுவோம். அதுலேயும் முக்கியமானது இந்த வரலட்சுமி பூஜை.
பெண்கள் வந்து சிறப்பாக கொண்டாடுற ஒரு முக்கியமான பூஜை. அதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து இப்போ palani kalyani Coveringல வந்து கொண்டு வந்திருக்காங்க. சாமியை அழகாக அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடிமேட் சாரீஸு, ஆர்னமெண்ட்ஸு, சாமிக்கு செட் பண்ணுற கை காலெல்லாம் அரை அடியிலிருந்து மூன்றரை அடி வரைக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் வாழை மரமும் இவங்க கிட்ட வந்து நாலு அடி வரைக்கும் வச்சிருக்காங்க. கலசத்தையே செட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஸ்டாண்டு, அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரிஜினல் வாழை மரத்தை குத்துற சின்ன ஸ்டாண்டு.
கலசத்தோட இருக்கிற அம்மன் சிலை அரை அடியில இருந்து மூன்றரை அடி வரைக்குமே இங்க இருக்கு. அம்மன் முகம் பிளைன்லயும் இருக்கு, கல்லு வச்சதுல இருக்கு. தோடு, மூக்குத்தி, ஐப்ரோ, ஜடை அலங்காரம், பின்னாடி வைக்கிற ஆர்ச்சு, நிறைய ஜுவல்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம போடுற ஸ்கிரீன் இருக்கு, தோமாலை, கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், தாம்பூலத்தட்டு, கலர் கோலம் அப்படின்னு எல்லா ஐட்டமுமே இங்க லயா கலெக்ஷன் ஒரே இடத்துலயே கிடைக்குதுங்க.
இந்த கடை ஆர்எஃப் ரோட்ல மந்திரி சில்க்ஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வருஷம் ஆடி மாதம் நோம்பியை இவங்களோட கொண்டாடுங்க.